எல்லாருமே போராட்டத்துல தான் இருக்காங்க. கலவர பூமியை இவர் வந்து ஒண்ணு புதுசா மாத்த வேணாம். ஆல்ரெடி தமிழகமே இவர் ஆட்சிக்கு பின்னாடி கலவர பூமியா தான் இருக்கு. ஒரு பால் படிஞ்சு எங்க பார்த்தாலும் பெண்களுக்கு பாலியல் பலாத்காரம், கட்ட பஞ்சாயத்து, இப்படி அந்த மாதிரி கஞ்சால வந்து புள்ளிங்க தொல்லை. உண்மையிலே எதிர்கட்சியா இருந்தாலும் பாராட்டத்தக்க கூடிய ஒரு நபர். ஏன் அப்படின்னா தன்னோட கௌரவம், சுயமரியாதைக்கும் தன் தன்னோட ஒரு கட்சிக்கும் இழுக்கு வருது அப்படின்னு குரல் கொடுத்துருக்காரு பாருங்க. தன் சுயமரியாதை எங்க இழக்கப்படுகிறதோ அங்க வந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்மகனா பாக்குறேன். உங்களோட கூட்டணி வலுவை பத்தியும் உங்களோட கூட்டணி தர்மத்தை பத்தியும் உங்க கூட்டணி கட்சிகள் ஒவ்வொரு கட்சியாக வெளிவந்து பகிரங்கமாக உள்ளுக்குள்ள நீங்க என்ன மாதிரி அவங்களை ட்ரீட் பண்றீங்க, எந்த மாதிரி அவங்கள பயன்படுத்துறீங்க, பிரயோகப்படுத்துறீங்கன்றத அவங்கதான் பகிரங்கமா வெளியே சொல்றாங்க. காங்கிரஸ் கட்சி ஒரு பக்கம் போராட்டத்துல ஈடுபட்டு இருக்கு. இந்த விஜய் அவர்கள்ட்ட போய் ஏதாவது கேட்டு உங்க அணில் குஞ்சுகளை கொஞ்சம் கொடுங்க, உங்க அணில் குஞ்சுகளோட நாங்களும் சேர்ந்து வந்துக்கிறோம் அப்படின்னு போய் எதுவும் முட்டி போட்டு ராகுல் காந்தி கேட்டு மல்லிகார்ஜுன் கார்கே காம்ப்ரமைஸ் பண்ணி டிவிக்கே கூட்டு வருவாங்க அப்படின்ற மாதிரிதான் ஒரு எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட இருக்கு. மக்கள் தீர்ப்பு வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னா, எஸ்சி எஸ்டி மக்களுக்காக நீ ஒதுக்கப்பட்ட நிதியில இருந்து வெளியே வந்திருக்கு அப்படின்னு மக்கள் பகிரங்கமா சொல்றாங்க. அச்சச்சோ, எங்களுக்கு வந்த நிதியில இருந்து இவங்க எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியில எதுவும் செய்யாம திமுக அரசு அதை எடுத்து பொதுமக்களோட விஷயத்துக்கு பயன்படுத்திட்டாங்க. ஒரு விஷயம்
வெல்ல போவது தமிழ்நாடு அணியா இல்ல டெல்லி அணியா என்பதை முடிவு செய்ய போவது இந்த தேர்தல் தான் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்திருக்காரு. உங்களோட பார்வை என்ன மேடம்?
பாருங்களேன், ஆசை எவ்வளவு பெருசு முதல்வருக்குன்னு. போட்டி கூட ஒரு கிராமத்துல பழமொழி சொல்லுவாங்க, கொட்டுப்பட்டாலும் மோதிர கையாலதான் கொட்டு போடணும் அப்படின்ன மாதிரி.
ம்.
போட்டி கூட தமிழ்நாட்டுல மு க ஸ்டாலின் அவர்கள் யார் கூட போட்டி போடுறாரு அப்படின்னா தேசிய நீரோட்ட மத்திய அரசோட தான் போட்டியாம்.
ம்.
எவ்வளவு பெரிய ஒரு அவருக்கு கிளர்ச்சி இருக்கணும் பாருங்க. அவரோட தேர்தல்ல அவருக்கு எவ்வளவு ஒரு உயரிய சிந்தை இருக்குன்னு நான் பாராட்டுறேன்.
ம்.
உண்மையிலேயே ஒண்ணுமே செய்யலாட்டி கூட பொம்மை முதல்வரா இருந்தா கூட இவரால ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு தெரிஞ்சு கூட, ஆனா இவ்வளவு பெரிய போட்டி நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னு அவர் முன்வைக்கிறதே பெரிய ஒரு சவாலான காரியம்தான்.
ம்.
வெல்ல போகுது திமுக அணியா அப்படின்னு கேட்டா எப்படிங்க வெல்ல போகும்?
ம்.
திமுக அணி ஐந்து ஆண்டுகள்ல என்ன செஞ்சிருக்கு?
ம்.
தமிழக மக்களுக்கு என்ன மாதிரி ஒரு நிலைப்பாட்டான ஒரு நல்ல ஒரு வாழ்வியல் முறையும் ஒரு அரசையும் கொடுத்திருக்கு. எங்க பார்த்தாலும் போராட்டம், எங்க பார்த்தாலும் மதுக்கடைகள் திறந்து வீதிக்கு ஒரு டாஸ்மார்க், ஒரு சொட்டு மதிலா தமிழகம் கொண்டு வரும்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் வீதிக்கு ஒரு டாஸ்மாக்கே உருவாக்கியிருக்காங்க.
ம்.
இவங்க ஆட்சி பயங்கரமான ஒரு ஆட்சியா இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது இவங்க எப்படி இப்படி பேச முடியுதுன்னு தெரியல. முதல்வர் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் எழுதி கொடுக்குறாங்க இல்லையா, துண்டுச்சீட்டு எழுதி கொடுக்குறவர்கள் வந்து கொஞ்சம் யோசித்து சமயோஜிதமா தெளிவா எழுதி கொடுக்கலாம்.
ம்.
பாவம் அவரை காமெடி பீஸ் ஆக்கி விட்டுறாங்க அப்படின்னு தான் பாக்குறேன்.
ம்.
இவரை கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லாம சமயோஜித புத்தி இல்லாம தான் பேசுறாரு. வெள்ள போவது திமுக அணியா இல்ல மத்திய அரசோட அணியா அப்படின்னா வெள்ள போவது என்னைக்குமே மத்திய அரசு என்னைக்குமே வந்து வலுவான கூட்டணி தான் ஜெயிக்கும்.
ம்.
இவர் கூட்டணியில எப்படி கதறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பார்க்கணும். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, காங்கிரஸ் மாணிக் தாக்கூர் அவர்கள் சொல்றாங்க, என்ன எம்பி, உன்னோட உங்களால சேர்ந்து பெறப்பட்ட எனது வெற்றி எனது கூந்தலுக்கு சமம்னு சொல்றாரு.
ம்.
எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு வார்த்தை பாருங்க. அப்ப அவருக்கு எவ்வளவு மனக்குமுறல் இருந்திருந்தா மாணிக்கம் தாகூர் அவர்கள் இந்த வார்த்தையை சொல்லியிருப்பாரு. அவருக்கு எவ்வளவு வேதனை வந்திருக்குன்னு பாருங்க. இவங்களால ஜெயிக்கப்பட்டதால இவங்க எவ்வளவு டாமினேட் பண்றாங்க, அவங்களை எந்த அளவுக்கு குச்சி வச்சு குத்துறாங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு எம்பி வந்து கொதிச்சு போய் உங்க வெற்றியே எனக்கு வேணாண்டா, உங்க எம்பி பதவியே வேணாம் அப்படின்னு ஒருத்தர் விலகி போறாருன்னா இந்த கூட்டணி கட்சியை எந்த அளவுக்கு உங்க பாட்படுத்துவாங்க, எந்த அளவுக்கு உங்களை ஆட்டி வைக்கிறாங்க அப்படின்றதுக்கு மிகச்சிறந்த உதாரணம். இப்படி ராணி ஜெயிக்குமா? எங்கேயாச்சும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? முற்றிலும் தவறான ஒரு கருத்தா பாக்குறேன் நான்.
திமுக கூட்டணி தவிர்த்து யாருக்கு வாக்களித்தாலும் வளர்ச்சி அரசியல மாறி பார்த்தீங்கன்னா கலவர அரசியல் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி மறைமுகமாக பாஜகவை குறிப்பிட்டு பேசியிருக்கார் ஸ்டாலின். உங்களோட கருத்து என்ன மேடம்?
கலவரத்தை வந்து ஒண்ணு திமுக புதுசா உருவாக்க போறது இல்ல. ஏன்னா ஐந்து ஆண்டுகளே உங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னாடி வெறும் தமிழ்நாட்டுல கலவரம் மட்டும்தான் உருவாயிட்டு இருக்கு, கலவரம் மட்டும்தான் ஆட்சியா நடந்துகிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் கலவரம், எதிலும் கலவரம். ஏன்னா மக்கள், அரசு ஊழியர்கள் அத்தனை பேருமே பாவம் போராட்டத்தில் ஈடுபட்டு அது ஒரு பக்கம் கலவரம் நடந்துட்டு இருக்கு. கல்லூரியில பேராசிரியர்கள், ஆஹ் கெஸ்ட் ஃபேக்கல்டிஸ் எல்லாருமே ஒரு பக்கம், அவங்க ஒரு பக்கம் போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. சத்துணவு ஊழியர்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இப்படி எல்லாருமே போராட்டத்துல தான் இருக்காங்க. கலவர பூமியை இவர் வந்து ஒண்ணு புதுசா மாத்த வேணாம். ஆல்ரெடி தமிழகமே இவர் ஆட்சிக்கு பின்னாடி கலவர பூமியா தான் இருக்கு. ஒரு பால் படிஞ்சு எங்க பார்த்தாலும் பெண்களுக்கு பாலியல் பலாத்காரம், கட்ட பஞ்சாயத்து, இப்படி அந்த மாதிரி கஞ்சால வந்து புள்ளிங்க தொல்லை, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயத்துல கலவரமா தான் இருக்கு. அதனால முதல்வர் அவர்கள் புதுசா ஒண்ணு கலவர பூமியா உருவாக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆல்ரெடி இது கலவர பூமியா தான் இருக்கு. தமிழகம் எவ்வளவு ஒரு அமைதியான ஒரு பூங்காவா இருந்துச்சோ, திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தானாவே கலவர பூமியாக மாறி இன்னும் ஐந்து ஆண்டுகளுக்கு கலவரம் அப்படின்னா தாங்க முடியாது. அதனால இவங்களை வீட்டுக்கு அனுப்புறதா நல்ல ஒரு விஷயமா இருக்கும்.
இப்போ சமீபத்துல மதுரை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் கூட்டத்துல எம்பி மாணிக்கம் தாகூர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆட்சியில பங்குன்ற முழக்கத்தோட வந்துட்டு மீண்டும் மீண்டும் கர்ஜித்து வந்துட்டு இருக்காரு. என்ன நடந்துட்டு இருக்கு திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் மேடம்? ஸ்டாலின் அவர்கள் நேரடியா சொல்லிட்டாரு ஆட்சியில் பங்கு கிடையாது அப்படின்னு. இருந்தாலும் வந்து காங்கிரஸ் நிர்வாகிகள் தங்களோட முழக்கத்தை வந்து விடாம கொடுத்துட்டு இருக்காங்களே, என்ன ஆக போகுது கூட்டணியில?
எனக்கு தெரிந்து காங்கிரஸ் கட்சியில் ஆகச்சிறந்த ஆண்மையாக நான் வந்து மாணிக்கம் தாகூர் அவர்கள் எம்பி அவர்களை பாக்குறேன். உண்மையிலே எதிர்கட்சியா இருந்தாலும் பாராட்டத்தக்கக்கூடிய ஒரு நபர். ஏன் அப்படின்னா தன்னோட கௌரவம், சுயமரியாதைக்கும் தன் தன்னோட ஒரு கட்சிக்கும் இழுக்கு வருது அப்படின்னு குரல் கொடுத்துருக்காரு பாருங்க. தன் சுயமரியாதை எங்க இழக்கப்படுகிறதோ அங்க வந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்மகனா பாக்குறேன். உன்னோட சேர்ந்துதான் இந்த வெற்றி எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா இந்த வெற்றி என் கூந்தலுக்கு சமம் அப்படின்னு சொல்றதெல்லாம் மிகப்பெரிய ஒரு வார்த்தை. உண்மையிலே கொட்ட கொட்ட இவங்க அப்படியே போட்டு குடைஞ்சுட்டே இருக்காங்க காங்கிரஸ் ஆட்களை. ஒரு கூட்டணி தர்மம் என்னன்னா ரெண்டு பேருக்குமே அதுல பங்களிப்பு இருக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த வெற்றி கனியை பறிச்சோம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கணும். அந்த எண்ணம் திமுகக்கு சிறிதளவும் இல்லை. எப்பயுமே என்ன சொல்றது, நாங்க தான் பெரிய ஆளு, நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்கிறதுக்கு நாங்க தான் அப்படின்னு மாறு தட்டி பெருமாப்பும் இருமாப்பும் அடையக்கூடிய கட்சி திமுக. அது கூட காங்கிரஸ் எப்படிங்க சவாரி செய்ய முடியும்? ரெண்டாவது, ஆல்ரெடி காங்கிரஸ் செத்து போயிடுச்சு. செத்து போயிட்டு இருக்க ஒரு கட்சி வந்து நல்லா இருக்க கட்சியவே மதிக்க மாட்டாங்க திமுக, செத்து போன கட்சியை மதிப்பாங்களா? அப்ப திமுகவின் மீது குதிரை ஏறி முதுகில் சவாரி செய்யக்கூடிய காங்கிரஸ்க்கு தக்க பாடமா தான் இதை பாக்குறேன். அப்ப மாணிக்கம் தாகூர் அவர்கள் ஒருத்தர் தான் இதுல குரல் வலையை நசுக்கப்படுது, எங்களுக்கு கருத்துரிமை இல்ல, ஆட்சியில அதிகாரம் இல்ல, எங்களுக்கு கூட்டணி கட்சிக்கான தர்மத்திற்கான எந்த சிந்தையும் திமுக அரசு கொடுக்கவில்லை அப்படின்றத பகிரங்கமா சொல்லக்கூடிய ஆகச்சிறந்த ஆண்மகனா பாக்குறேன் நானு. ஆனா இதே அவரோட கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன் ராகுல் காந்தியா இருக்கட்டும், மல்லிகார்ஜுன் கார்கேவா இருக்கட்டும், இப்படி ஆகச்சிறந்த எந்த தலைவர்களுமே வாய் திறந்து பேசாத பட்சத்துல ஒரு எம்பியா பேசியிருக்காரு அப்படின்னா இது பாராட்டுக்குரியது. அவரோட மனக்குமுறல் எந்த அளவுக்கு இருக்குன்னா திமுகவோட டார்ச்சர் கூட்டணி கட்சிக்குள்ள எவ்வளவு தூரம் இருக்கும் அப்படின்றத நாம பொறுத்திருந்து பார்க்கணும். இது மட்டும் இல்ல, இவர் மட்டும் புலம்பி இருந்தா பத்தல பத்தாது. அண்ணன் vaiko அவர்களும் ஒரு புலம்பல், பயங்கரமான புலம்பல். எனக்கு வந்து நான் தான் என்னோட கட்சி நிலைப்பாட்டை விட்டுட்டு மக்கள் எனக்கு கொடுத்த ஆதரவை நிலை குலைத்து விட்டேனோ, திமுகவுடன் சேர்ந்து நான் வந்து இதை இழந்துட்டேனோ, இந்த மாண்பை குலைச்சிட்டேனோ அப்படின்னு அவரும் வருத்தப்பட்டிருக்காரு. இப்படி ஒவ்வொரு கூட்டணி கட்சியில அத்தனை கட்சிகளுமே திமுக கிட்ட ஏன் சேர்ந்தோம் அப்படின்னு அவங்க வருத்தப்படுறது வந்து எல்லாரும் பொதுமக்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். அதனால இவங்களோட பயணம் செய்யறது மிக ஒரு கடினமான காரியம். கல்லு முள்ளுக்குள்ள ஒட்டகத்தை ஏத்துற மாதிரி இவங்க ரொம்ப கடினமான ஒரு பாலைவனத்துக்குள்ள வந்து நீர் சுரக்கிற மாதிரி இவங்க கிட்ட எல்லாம் பயணம் பண்ணவே முடியாது. கூட்டணி கட்சிகள் அத்தனையும் அறவே திமுகவை புறக்கணிச்சு திமுக வீட்டுக்கு அனுப்புனாதான் இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அரசியல் பண்ணக்கூடிய வாழ்வியல் கிடைக்கும் நான் நினைக்கிறேன்.
ஒரு பக்கம் வந்துட்டு கூட்டணி வந்துட்டு ஒடியாது, அந்த கனவு கனவுகளுக்கெல்லாம் வந்துட்டு வெறும் இதாக தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்புல இருந்து ஒரு பதில்லாம் வருது இல்ல மேடம். காங்கிரஸோட வந்துட்டு என்னதான் சலசலப்பு இருந்தாலும் அது திமுக தலைமை வந்துட்டு பேசி முடிவு எடுத்துக்கொள்ளும் அப்படின்ற பேச்சுக்கெல்லாம் அடிப்படுதுல, எப்படி பாக்குறது இதெல்லாம்?
நாங்களா சொன்னோம் உங்களோட கூட்டணி வலுவை பத்தியும் உங்களோட கூட்டணி தர்மத்தை பத்தியும். உங்க கூட்டணி கட்சிகள் ஒவ்வொரு கட்சியாக வெளிவந்து பகிரங்கமாக உள்ளுக்குள்ள நீங்க என்ன மாதிரி அவங்களை ட்ரீட் பண்றீங்க, எந்த மாதிரி அவங்கள பயன்படுத்துறீங்க, பிரயோகப்படுத்துறீங்கன்றத அவங்கதான் பகிரங்கமா வெளியே சொல்றாங்க. காங்கிரஸ் கட்சி ஒரு பக்கம் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கு. அண்ணன் துரை vaiko vaiko அவர்கள் அந்த குடும்பம் ஒரு பக்கம் கதறிக்கிட்டு கிடக்கு. அப்புறம் திருமா அண்ணன் அவர்கள் பிளாஸ்டிக் சேர் தான் போடுறாங்கன்னு அவர் ஒரு பக்கம் கதறிட்டு இருக்காரு. நாம தமிழக மக்கள் யாரும் உள்ள போய் அவங்கள போய் பார்க்கல, வெளியே இருந்து இவங்க எல்லாம் வந்து சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளை முன் வச்சுதான் நாம இதை ஒரு முடிவு எடுக்கிறோம். கூட்டணி கட்சியில எப்படி உங்களுக்குள்ள வலுவா இருக்கா, இவங்க என்ன மாதிரி ஒரு நட்புறவு பாராட்டுறாங்க அப்படின்றத தமிழக மக்கள் நாம எதை கொண்டு அனுமானிக்கிறோம், நாம எதை கொண்டு அவங்கள பாக்குறோம் அப்படின்னா அவங்க கட்சிகள் வந்து வைக்கிற முன் வைக்கிற கருத்துக்களை வைத்துதான் பாக்குறோம். அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு எதிர்கட்சியுமே திமுக மீது வன்மத்தை தான் எதிர் முன்வைக்கிறதே தவிர யாருமே ஒரு நட்பா இந்த கட்சியோட சேர்ந்ததுனாலதான் நாங்க நல்லா இருக்கோம், இவங்கதான் எங்களுக்கு தோழமை கட்சி, இவங்கதான் எங்களோட தலைமை கட்சி அப்படின்னு யாருமே சொல்ல கிடையாது. ஏன் எங்களோட பயணம் பண்றோம் கடைக்கோடி தொண்டன் வரைக்கும் காங்கிரஸ் பாருங்களேன், பெண்கள் அப்படி கொதிச்சு போய் சொல்றாங்க. அப்ப எப்பதான் ராகுல் வாயை திறப்பான்னு பார்த்தோம், திறக்கல. அண்ணன் மாணிக்கம் தாகூராவது வாயை திறந்து உண்மையை சொல்லிட்டாரு. எங்க தொகுதி எம்பியா சொன்னதுக்கு அப்புறம் எங்களுக்கு என்னன்னு நாங்க எல்லாருமே சொல்றோம், எங்களுக்கு திமுக பிடிக்கல, எங்களுக்கு திமுக தேவையே இல்லை அப்படின்னு அவங்கதான் சொல்றாங்க. மக்கள் கிட்ட ஒவ்வொருத்தரும் வெளிச்சம் போட்டு காட்டுக்கிட்டு இருக்காங்க திமுகவோட தேர்தல்ல என்ன நடக்க போகுது அப்படின்றது முன்னாடி நடக்கக்கூடிய பிரதிபலிப்பா அதை நான் பாக்குறேன்.
வரும் நாட்கள் வந்துட்டு காங்கிரஸ் வந்துட்டு இரண்டாக உடையதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா மேடம்? எப்படி பாக்குறது?
நம்மளோட தமிழக அரசியல் களத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா என்ன நடக்குது அப்படின்னா, காங்கிரஸ் கூட யார் இப்ப கூட்டணி, திமுக கூட யார் கூட்டணி? அப்ப காங்கிரஸ் வக்கீல் அப்படின்னா காங்கிரஸ் யார்? காங்கிரஸ் இப்ப செத்து போன கட்சி. யார் முதுகுலையாவது ஏறி சவாரி செய்தா மட்டும்தான் காங்கிரஸ் தன்னோட நிலைப்பாட்டுல உட்கார முடியும். தேர்தல் அப்படின்ற ஒரு விஷயத்தை டெபாசிட் வாங்காது, அது வேற விஷயம். ஆனா அதை தேர்தலை சந்திக்க கூட பூத் கமிட்டி, பூத் ஏஜென்சி இல்லாத ஒரு கட்சியா போயிடுச்சு தமிழகத்தை. அப்படி இருக்கும்போது அவங்க எங்க போய் நிக்கணும், யார் முதுகுல ஏறி சவாரி செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க தவெகவை அணுகிறதா நம்ம பாக்குறோம். விஜய் அவர்கள்ட்ட போய் ஏதாவது கேட்டு உங்க அணில் குஞ்சுகளை கொஞ்சம் கொடுங்க, உங்க அணில் குஞ்சுகளோட நாங்களும் சேர்ந்து வந்துக்கிறோம் அப்படின்னு போய் எதுவும் முட்டி போட்டு ராகுல் காந்தி கேட்டு மல்லிகார்ஜுன் கார்கே காம்ப்ரமைஸ் பண்ணி டிவிகே கூட்டு வருவாங்க அப்படின்ற மாதிரிதான் ஒரு எதிர்பார்ப்பு மக்கள்கிட்டே இருக்கு. மக்கள் தீர்ப்பு வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி எந்த மாதிரி இருக்கும், தேசிய நீரோட்டம் எந்த மாதிரி இருக்கும், பல பார்வையில அலசி எடுத்து நல்லதொரு என்டிஏ கூட்டணிக்கு வாக்களிச்சு தமிழகத்துல அபரிவிதமான வெற்றியோட பாஜக கூட்டணி கட்சி வா அமை ஆட்சி அமைக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது.
ஐந்தாயிரம் திமுக வந்துட்டு பெண்களோட கஷ்டத்தை உணர்ந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. அதுல அட்வான்ஸா இரண்டாயிரம் ரூபாய் வந்துட்டு வர வச்சிருக்காங்க. பெண்ணா நீங்க இந்த தொகையை எப்படி பாக்குறீங்க மேடம்?
அப்பா எவ்வளவு பெரிய விஷயம் பாத்தீங்களா? ஐயாயிரம் ரூபாய் எப்ப கொடுக்க போறாங்க? கிட்டத்தட்ட எலெக்ஷனுக்கு இன்னும் ஐம்பது நாட்கள் இருக்கும் போது கொடுக்குறாங்க. அதுல என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கான வந்த அவங்களோட மேம்பாட்டு தொகை, வைப்பு நிதி தொகையை தான் எடுத்து இப்ப அம்மா கும்மா கொண்டாடுறாங்க. ஜாலியா எல்லாருக்கும் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கு திமுக அரசு. அது யாருக்கு தெரியும்? எஸ்சி எஸ்டி மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியில இருந்து வெளியே வந்திருக்கு அப்படின்னு மக்கள் பகிரங்கமா சொல்றாங்க. அச்சச்சோ, எங்களுக்கு வந்த நிதியில இருந்து இவங்க எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியில எதுவும் செய்யாம திமுக அரசு அதை எடுத்து பொதுமக்களோட விஷயத்துக்கு பயன்படுத்திட்டாங்க. ஒரு விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, எங்கள்கிட்ட வந்து ஆயிரம் ரூபாய் மாதம் கொடுப்பதற்கே, மகளிருக்கு கொடுக்கறதுக்கே எங்கள்கிட்ட கஜானால பொருட்கள் பணம் இல்ல, அந்த அளவுக்கு நிதி வைப்பு தொகை இல்ல அப்படின்னு சொன்ன திமுக அரசு இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கறது அப்படின்னா எப்படி கொடுக்க முடியும்? அப்ப இப்ப மட்டும் அவங்களுக்கு காசு வந்துருச்சா? தேர்தல்ல ஜெயிக்கணும் அப்படின்னா அவங்க எந்த எல்லைக்கும் போவாங்க. நமக்கு என்ன, எந்த பணத்தையும் எடுத்து யா கடத்தேங்க எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைச்சிடணும், எந்த காசையும் எடுத்து யாருக்கோ விதைச்சு விட்டுட்டு நம்ம வேலையை முடிச்சுட்டு போயிருவோம். அடுத்த ஆட்சிக்கு வந்தால் திமுக வந்தா, நாம வந்தோம் அப்படின்னா, திமுக வந்துச்சு அப்படின்னா அந்த கடனை வந்து என்ன செய்வோம்? விலைவாசி ஏற்றம், மக்கள் தொகையிட்ட வரி ஏற்றம், மின்சார கட்டணம் உயர்வு, இதுல எல்லாத்தையும் வச்சு தீட்டி விட்டு அந்த கடனை காம்ப்ரமைஸ் பண்ணிடலாம். அப்படி இல்ல அதிமுக ஆட்சிக்கு வந்துருச்சு, BJP ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா கடனை அவங்க பாத்துக்குவாங்க. ரெண்டே விஷயம்தான். எப்படியோ கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி கடத்தேங்க எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைத்து விட்டு மாதம் எல்லா மகளிருக்கும் ஐயாயிரம் ரூபாய் வர வச்சுக்கிட்டு நம்மளோட வாக்கு வங்கி வாங்கினா போதும், எது எப்படி போனா என்ன அப்படின்னு தமிழகத்தோட நிலைப்பாட்டையே என்னன்னு யோசிக்காத ஒரு அரசு தான் திமுக அரசு. இவங்க செய்யறது எதுல போய் முடிய போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமீபத்துல அதிமுக பொதுச் செயலாளர் Edapadi பழனிசாமி அவர்கள் பேசும்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்களை மறைமுகமாக தாக்கியிருந்தார். அதாவது பாத்தீங்கன்னா, பகல் முழுக்க வந்துட்டு தூக்கம், இரவு முழுக்க கொண்டாட்டம் அப்படின்றத பேசியிருக்காரு. உங்களோட பார்வை என்ன மேடம்?
பகல் முழுக்க தூக்கம், இரவு முழுக்க கொண்டாட்டம் கொண்டாடக்கூடிய அளவுக்கு ஒரு ஆளுமையான ஒரு குடும்பத்துல கட்டுமர கோபாலபுர குடும்பத்தில் பிறந்திருக்கிறார் உதயநிதி அவர்கள். அதனால இது ஒண்ணும் ஒண்ணும் பெரிய விஷயம் கிடையாது. அவர் கொண்டாடலாம் தானே. ஐந்து ஐநூறு தலைமுறைகள் உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு சொத்து இருக்கு. அவங்க எவ்வளவு வேணாலும் ஆட்டம் போடலாம். ரெண்டாவது அவங்க சினிமா துறையா அவங்க கையில, தண்ணி குடிக்க தண்ணி வாட்டர் ஸ்பிரிங் வாட்டர்ஸ் அவங்க அம்மா கையில, சினிமா துறையில இருக்க மொத்த ஊடகங்கள் எல்லாமே வந்து யார் கையில, டிவி மக்கள் மாதம் முன்னூறு ரூபாய் கட்டக்கூடிய கப்பம் கட்டக்கூடிய சன் டிவியில ஆரம்பித்து அத்தனை சேனல்களும் யாரு, உதயநிதி குடும்பத்துலதான் இருக்கு. இப்படி பல துறைகளும் அவங்களே, தமிழகமே அவங்களே இருக்கும்போது அவங்க கொண்டாடுறதுக்கு என்ன பஞ்சமா என்ன, கொண்டாடலாம் தாராளமா. இதுல வந்து மறைமுகமா சொல்லணும்ன்ற அவசியம் இல்ல. அண்ணன் Edapadi அவர்கள் பகிரங்கமாகவே சொல்லியிருக்கலாம், இவங்க இப்படிதான் செய்யறாங்க அப்படின்னு. இதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்ல. இவங்க கொண்டாடுறதுக்குனே பிறந்த குடும்பம், இவங்களுக்காக கொத்தடிமையாக வேலை செய்யக்கூடிய தமிழக மக்கள் நாம இருக்கிறோம். கோபாலபுர குடும்பத்தை சுத்தி நிறைய அரணாய் தூணாய் யார் இருக்காங்க அப்படின்னா குருநில மன்னர்கள் போல நிறைய அமைச்சர்கள் இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இவங்க கொண்டாட்டத்துக்கு ஒண்ணும் பஞ்சம் இல்லை அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
விஜய் அவர்கள் பங்கேற்கும் அனைத்து கூட்டத்திலுமே பாத்தீங்கன்னா இந்த உயிரிழப்புன்றது நடந்து வந்துட்டு தான் இருக்கு. இன்னமும் அவர் தொண்டர்களுக்கு வந்துட்டு ஒரு நெறிமுறைன்றது தலைவர் இடத்துல இருந்து வரலையா? இல்ல சரியா வந்துட்டு அணுகுமுறைன்றது இல்லையா அரசியல் அரசியல் அவருக்கு?
எந்த ஒரு விஷயத்துக்குமே ஒரு விஷயம் சொல்லுவாங்க, பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் அப்படின்னு ஒரு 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 விஷயம் சொல்லுவோம். ஒரு தடவை தான் இறப்பு ஏற்படும். அது எப்படி தலைவரா அரசியல் வாழ்க்கைக்கு வந்ததுல இருந்து விஜய் அவர்கள் எந்த கூட்டத்துல பங்கேற்றாலும் இறப்பு என்பது அவரோட துரதிருஷ்டவசம் தான் நான் நினைக்கிறேன். உண்மையிலேயே அவர் கூட கூட்டத்துல போற ஒரு உயிர் போகுது அப்படின்னா இது எந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை நோக்கி இந்த அரசியல் பயணம் போகுது? இவருக்கு அரசியல் தெளிவு இல்ல, புரிதல் இல்ல அப்படின்னா இவர் அமைதியா வந்து கடந்து போயிடலாம். மக்கள் எல்லாத்த காட்டிலும் நான் தமிழக மக்களா சொல்வேன், மக்கள் கிட்ட ஒரு சினிமா நடிகரா அவரை பார்க்காம எதுக்கு இப்படி, என் மகன் குழந்தை இறந்தாலும் பரவாயில்ல, என் மகனுக்கு கால் ஒடிஞ்சாலும் பரவாயில்ல, நாங்க விஜய பார்த்துட்டோம் அப்படின்னு புலாகிதம் அடைகிற பெற்றோர்கள் இருக்க வரைக்கும் இந்த தலைமுறை எதை நோக்கி ஓடுகிறது ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரியல. தமிழ்நாடு வந்து சினிமா துறை மேல இப்படி ஒரு அதீத காதலும் இவ்வளவு அதீத வெறித்தனமுமா வச்சிருப்பாங்க. ஒரு சினிமா நடிகரை நடிகரா பார்க்கணும், அதை தாண்டி அவருக்கு என்ன அரசியல் புரிதல் இருக்கும், என்ன தெளிவு இருக்கும், இனி அவர் வளர்ந்து வர காலங்கள் நிறைய இருக்கு. புதிய தலைவர்களை வரவேற்போம், அதுல மாற்று கருத்து இல்லை. யாரா இருந்தாலும் ஜனநாயக நாட்டுல அவங்களுக்குரிய உரிமை இருக்கு, அவங்க அரசியல தேர்தல போட்டியிடக்கான அனைத்து கட்சியும் சாத்தியமும் இருக்கு, இருக்க வேண்டியதான். ஆனா அதுலயும் ஒரு பொறுப்புணர்வு இருக்கணும்ல. நாற்பத்தி ஒரு பேர் கரூர்ல இறந்த சம்பவம் முடியறதுக்குள்ளேயும் அடுத்தடுத்து இறப்புகள் அப்படின்னா ஒரு தடவை தான் நடந்துருச்சு, திருப்பி அதை மே நடக்காத அளவுக்கு நம்ம மேற்பார்வையிட்டு அதை நல்ல வழியா செம்மையா நடத்தி போக முடிஞ்சிச்சுன்னா அந்த கூட்டத்தை நடத்தணும், இல்லாட்டி அதை கட் பண்ணிட்டு போயிடணும். பொதுமக்கள் பாவத்துல விழக்கூடாது அப்படின்றது பாவம். கத்துக்குட்டி இல்லையா, அரசியல மிகச்சிறந்த ஒரு கத்துக்குட்டி இப்பதான் வந்திருக்காரு, அவருக்கு எதுவும் பெருசா தெரிய போறது இல்ல. ரெண்டாவது ஒரு துண்டு சீட்டுக்கு மாற்று இன்னொரு துண்டு சீட்டு விஜய் அவர்கள் வந்திருக்காரு அப்படின்னா இதை நான் பாக்குறேன். இவருக்கு இன்னும் நிறைய புரிதல்களும் தெளிவும் இருந்திருந்தா இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காம பாத்துக்கலாம். இல்லாட்டி இவர் தவித்து பனையூர் வீட்டுல பங்களாலே பேசாம இருந்து அங்க இருந்தே ஒரு எம்ஜிஆர் படத்துக்கிட்டே ஜெயிச்ச மாதிரி இவர் அங்க இருந்து பனையூர் பங்களால இருந்துகிட்டே ஒரு வாக்குறுதி அள்ளி விட்டுட்டு கூட அமைதியா இருந்துடலாம். இப்படி மக்களோட உயிரால் போகாம பார்க்கப்படும் நான் நினைக்கிறேன். காப்பாத்தலாம்ல.